ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கருவேப்பிலை மரம் பறித்தோம். இலை நிறைய பறித்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா ஆஞ்சி வச்சுருக்கேன் நான் இப்போது. இது மரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பறிச்சதுனால சுத்தமாக இருக்குங்க. பூச்சி இல்லாமல் பார்த்து ஆஞ்சாச்சு. நல்லா சுத்தமாக கழுவிட்டு வீட்லேயே ஒரு காட்டன் ஷால் போட்டு ஃபுல்லாக அழகாக அந்த காத்தார போட்டுருந்தாங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, பவர் போயிடும். நிழல்லையே உள்ளவே வீட்டு உள்ளேயே ஒரு 3 நாளைக்கு நல்லா காயணுங்க. காஞ்ச பிறகு எப்படி பொடி பண்ணலாம், பொடி பண்ணிவிட்டு எப்படிலாம் பயன்படுத்தலான்றதை நான் சொல்கிறேன். இது நல்லா அலசி தண்ணி வடித்தாச்சுங்க. இப்போ வீட்டு உள்ளேயே ஒரு துணி போட்டு, காட்டன் துணி போட்டு வீட்டிலே காய வச்சுக்கலாம். 3 நாளைக்கு காயணுங்க. இது வெயிலில் வச்சிங்கன்னா நிறம் மாறிடும். பச்சையாகவே இருக்கும். வீட்டில் காய வச்சு பாருங்கள். கருப்பாக மாறக்கூடாது, பச்சையாகவே இருக்கணும். அப்போ தாங்க இருக்கிற சத்து மறையாது. 3 நாள் கழித்து பார்ப்போம். ரெண்டாவது நாள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மொட மொடன்னு காஞ்சிச்சுங்க. ஆனால் அது பாருங்க, இதில் ஒரு அதிசயமான விஷயம் பார்த்தீங்களா? இது வெயிலில் காய வச்சிங்கன்னா இந்த கலர் இருக்காது. நல்லா காஞ்சிருச்சு, ஆனால் பச்சையாகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து செஞ்சு மிளகாத்தூளில் கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. வீட்டுக்கு அரைக்கிற குழம்பு மிளகாத்தூளில் யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்து நாளைக்கு இன்னும் ஒரு 2 நாள் விட்டோம்னா நல்லா காஞ்சிரும். நாளைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நாலாவது நாளுங்க இது நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இதோட நிறம் மாறவே இல்லை பார்த்தீங்களா கொஞ்சம் கூட. இதுதாங்க வந்து கருவேப்பிலை செய்கிறதோட பக்குவம். கண்டிப்பாக இவங்க சவுண்டு கேட்குதுங்களா? இதுதான் கருவேப்பிலையோட பக்குவம். கருப்பாக வெயிலில் காய வச்சு கண்ணங்கரேன்னு ஆன பிறகு யூஸ் பண்ணுறது வந்து சத்துக்கள் அழிஞ்சிரும். இந்த மாதிரி வந்து பச்சை வந்து மாறவே கூடாது, அப்படியே இருக்கணும். பாருங்கள் கலர் பாருங்கள், புது கருவேப்பிலை மாதிரியே இருக்குது. ஆனால் இது 4 நாளாக நல்லா மொட மொடன்னு காஞ்சிச்சு நொறுங்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இது மிக்சியில் வந்து நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணிடலாம். இதை பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாங்க. எப்படி அரைக்கலான்னு காட்டுறேன் பாருங்கள். ஜாரில் வந்து நல்லா போட்டு அரைச்சிப்போங்க. ஜார் வந்து நல்லா சுத்தமாக காஞ்ச மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிப்போம். ரெண்டு ரெண்டு கைப்பிடியாக போட்டுக்கலாங்க. நிறைய போட்டு அரைப்படாது, நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிருவோம். எனக்கு அவ்வளோ கருவேப்பிலை அரைச்சதில் எனக்கு ஒரு அரை கிலோ அளவு கிடச்சிதுங்க. நான் ஒரு அளவுக்கு தான் அரைச்சிருக்கிறேன். இன்னும் இதை விட நைஸாக கூட அரைக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி அரைச்சி வீட்டில் பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. உணவே மருந்து.